S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இளம் சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூன்று மாடுகளுமே தலையீத்து சினை மாடுகள் தாங்க. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாம். எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன விலையில் இருக்குது, மாடு எங்கே இருக்குது, இதுதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அருமையான செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல ஒரு வளமான மாடு, அளவான மாடு, நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரிங்க. பல்லே போடாத செம குவாலிட்டியான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல நீட்டு போக்கு, அருமையான உடல் அமைப்பு, சூப்பரான தரங்க, நல்ல பாடி வெயிட்டு, ஒரு நல்ல ஒரு முகலட்சணத்தில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பல் போடாமல் நல்ல ஒரு வளமான கிடாரியாக இருக்குது பார்க்கறதுக்கு. மாடு இன்னும் வந்து ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல் இந்த மாதிரி வரும்போது இன்னும் தாண்டி கண் ஈன்னதுக்கப்புறம் மாடு பார்த்தோம்னா நல்ல ஒரு அருமையான ஒரு அம்சமான ஒரு மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளார கண்ணு ஈனிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலு காம்புமே பூ காம்புகள் தான். நல்லா அரை அடி இடைவெளியில் நாலு காம்புமே அமைஞ்சிருக்குங்க. பதிமூணு லிட்டர் கறவை திறனில் நல்ல ஜெர்சி மாடாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை அளவு மாடு, நல்ல உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் இருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தாறாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாட்டோட டீட்டெயிலை பார்த்துட்டுங்க. மற்ற இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவும் பார்க்கலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இதுதான் அந்த ரெண்டாவது மாடு. ரொம்பவும் அரிதான கலருங்க. ரொம்ப ரொம்ப ரேரான கலரில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. செம்ம குவாலிட்டியான ஒரு கிடாரி. மொத மாடு பல் போடாத சினை கிடாரினா இது ஒரு ரெண்டு பல்லில் அருமையான சினை கிடாரிங்க. நல்ல ஒரு அளவு மாடு தான் இதுவும். நல்ல தரமான மாடாக இருக்குது. கலர் அடிச்சுக்கவே முடியாதுங்க. நல்ல ஒரு புளி சார கலர் மாதிரி இருக்குது. ஆனால் இது புளி சாரம் இல்லை, நல்ல அது மாதிரியான கலர், நல்ல ஒரு புளி கலரில் இருக்குங்க. அருமையான மாடு, நல்ல ஒரு கலர் பேட்சோடு இருக்குது. தலையீத்து கிடாரி, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த கலருக்காகவே மாட்டை எடுக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான கலரில் இருக்குது. தலைச்சனுக்கு இது ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு ரொம்ப சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது.
மொதல் இரண்டு மாடுகளும் நல்ல கிளைமேட் தாங்கிக்கும், நல்ல ஃபேட்டஸ்னப் கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் நல்ல கலர்ஃபுல்லான மாடாக பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. மாட்டோட மடி அமைப்பு பாருங்கள். இதுவும் இன்னும் வந்து ஒரு ஒரு வாரத்தில் நல்லாவே மடி எடுத்துரும். மாடு இன்னும் ஒரு வாரத்தில் நல்ல பால் மாடாக தெரியுங்க. ஸோ ரெடி பாலுக்கு மாடு வேணும், ஒரு வாரத்தில் கண்ணுன்ற மாதிரி மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த மாடு வந்து ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்ல அருமையான மாடாக இருக்குது. அதே போல் சுழி சுத்தமான மாடு. மொத மாடு சுழி சுத்தம் தான். இந்த மாட்டுக்கு மடி கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல ஒரு குணமான மாடாக எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு, அதாவது வெளியூர்களுக்கு வந்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாம் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். அப்படி எடுக்கிறீங்கன்ற பட்சத்தில் ஜோடி மாடாக எடுங்க, அதுதான் பெட்டர் ஆப்ஷன். ஏன்னா ஒரு மாடு எடுக்கிற வண்டி வாடகைக்கு ரெண்டு மாடாக எடுக்கிறீங்கன்னா அந்த வாடகைக்காவது மாடு வந்து கட்டுப்படி ஆகணும். ஸோ அதுக்காக தான் ரெண்டு மாடாக எடுங்க அப்படின்னு சொல்கிறேன். மூணு மாடு இருக்குங்க. எந்தெந்த மாட்டோட டீட்டெயிலையும் வேணாலும் நீங்கள் கேட்டுட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இதுவும் தலையீத்து கிடாரி தான். ஆறு பல் பட்டுக்கு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணுன ஒரு இதுவும் ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அருமையான கலர் மாடுங்க. இது வந்து ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடு, மொட்டை டைப் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். செம்பூத்து காரி நிறம் கொண்ட மாடுங்க. ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடு, மொட்டை மாடு, அருமையான கலர் மாடுங்க. அப்படியே ஒரு கருகருன்னு இருக்குது பார்க்கறதுக்கு, அப்படியே செம்பூத்து கலந்த மாதிரி. ஸோ இது ஒரு அளவான மாடு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கில் விற்பனைக்கு வந்துருங்க. ஆறு பல்லு தலைச்ச கிடாரி. இதுவும் ஒரு பத்து பன்னெண்டு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்லா மொட்டை டைப்பில் நல்லா முகரெல்லாம் போட்டு அருமையான முகலட்சணத்தில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் சுழி தவறு எதுவும் கிடையாது. இதுன்னு இல்லை, மூணு மாடுமே சுழி தவறு எதுவும் இல்லை, மடி கூச்சம் இல்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இல்லை அளவான மாடு வேணும், நல்ல கறவை திறனில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கிடாரி வந்து ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. மொத மாடு பல் போடாத சினை கிடாரி, ரெண்டாவது மாடு ரெண்டு பல் சினை கிடாரி, மூன்றாவது மாடு வந்து ஆறு பல்லு சினை கிடாரிங்க. எல்லாமே தலையீத்து மாடுகள் தான். ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுகள், மடி கூச்சம் இல்லாத மாடுகள் எல்லாமே தேர்ந்தெடுத்து தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எதுவாயினும் தாராளமாக நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொன்ன விலையை நீங்கள் அனுசரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தைந்தாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு அறுபத்தாறு, ரெண்டாவது மாடு ஐம்பத்தொம்போது, மூன்றாவது இந்த கிடாரி ஐம்பத்தைந்தாயிரம். எல்லா விலையுமே கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மூன்று மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.